Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, நீ அழுது பார்க்க வேண்டும். அதாவது நீ அழுது பார்க்க வேண்டும் என்று நான் ஆசை இல்லை. உன்னை பயமுறுத்தி பார்க்க வேண்டும் என்ற எண்ணம் எனக்கு இல்லை. இப்போது உன்னை ஏன் கட்டாயத்தில் என் வாக்கை கேட்க வேண்டும் என்று கட்டளையிட்டேன் தெரியுமா? உனக்காக நான் அவமானப்படுத்திவிட்டு வந்திருக்கின்றேன். அதை உன்னிடத்தில் நான் தெரியப்படுத்த வேண்டும். உன் தாய்க்கு, அதாவது உன் சாய்க்கு என்ன நிகழ்ந்தது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் மனதை நான் ஆற வைத்துக் கொள்ள வேண்டும் என்ற வந்திருக்கின்றேன். உனக்காக செய்த காரியத்தை உன்னிடத்தில் சொல்லாமல் வேறு எவரிடத்தில் நான் சொல்ல முடியும் குழந்தையே? இன்று இதையை நீ கேட்க வேண்டும். அப்போதுதான் என் புண்பட்ட மனம் இப்போது என்னிடத்தில், அதாவது உன்னிடத்தில் குளிர வைக்க முடியும் என்ற எண்ணத்தோடு வந்திருக்கின்றேன். அன்பு பிள்ளையே, உன் வாழ்க்கையில் உன் கண்ணுக்கு தெரிந்த தெரியாத எத்தனையோ எதிரிகள் இருக்கின்றார்கள். அந்த எதிரிகளிடத்தில் இருந்து உன்னை காப்பாற்ற வேண்டும் என்ற எண்ணம் நானும் போராடி வருகின்றேன். உன்னுடைய குல தெய்வத்தின் துணையோடு நானும் சேர்ந்து உன் இஷ்ட தெய்வங்களும் சேர்ந்து உன்னை காப்பாற்ற வேண்டும் என்று கண் விழித்து உன்னை காப்பாற்றி வருகின்றோம். உனக்கு நடந்த கொடுமைகள் இனி எப்போதும் நடக்கக்கூடாது என்பதில் எல்லோரும் கவனம் செலுத்தி வருகின்றோம் என்ற நிலையிலும் உன் கண்களிலிருந்து கண்ணீர் வரக்கூடாது, எதையும் நீ இழக்கக்கூடாது என்பதில் உறுதியாக நிற்கின்றோம். இனி வரும் நாட்கள் நீ நினைத்ததை நடத்தி கொடுத்து, நீ கேட்டதை உன் கைகளில் கொடுத்து உன் வாழ்வை வளமாக்கும் நாங்கள் தயாராகிவிட்டோம். அதில் தயாராகி வரும்போதுதான் நடக்கக்கூடாத ஒரு காரியம் நடந்து அவமானப்படுத்தப்பட்டாய். அதை நான் சொல்லத்தான் வந்தேன். என்ன நடந்தது தெரியுமா? உனக்கு எதிராக இருக்கும் ஒருவன், உன் எதிரி உனக்கு செய்ய வேண்டிய ஒரு கெட்ட காரியத்தை செய்ய ஆயத்தமாகி கொண்டிருந்தான். அந்த காரியம் மட்டும் நடந்திருந்தால் இங்கு இதை கேட்க நீ இருந்திருக்க மாட்டாய். நான் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருப்பது விளையாட்டு காரியம் அல்ல. அந்த காரியம் என் குலை நடுங்க வைத்தது. அதை நான் சற்றும் தாமதித்திருந்தால் இன்று என் குழந்தை என் வாழ்க்கை கேட்டிருக்க மாட்டாய். அந்த நிலையில் இருந்து நீ வணங்கும் அத்தனை தெய்வங்களும் உன்னை காப்பாற்ற இந்த சூழலில் உன்னை வைத்திருக்கின்றோம். இதற்கு மேல் நடப்பது எல்லாம் நல்லதுதான். ஆனால் நடந்த நீ எதையும் தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உன்னை காப்பாற்ற வந்த என்னை அவமானப்படுத்தி விட்டான். நீ காப்பாற்றி விடுவாயா? நான் என்ன செய்ய போகிறேன் பார். உனக்கு மேலான சக்தியை அனுப்பி உன் கண்களுக்கு முன்னால் அவனை அழித்து காட்டுகின்றேன். என்னிடமே சவால் விட்டான் அவன். நான் வேடிக்கை பார்த்தேன். அவனை உண்டு இல்லை என்று அவள் கை வாழ்க்கையில் மறக்க முடியாத மிகப்பெரிய இழப்பை கொடுத்து விட்டேன். அதற்கு அவன் செய்தது என்னை அவமானப்படுத்தும் விதமாக ஒரு காரியம். அதையும் இன்னும் நீ சற்று நேரத்தில் தெரிந்து கொள்ளத்தான் போகின்றாய்.
அந்த வேதனையோடு தான் உன்னை காண வந்தேன். என் வாழ்க்கை கேட்காமல் நீயும் என்னை அவமானப்படுத்தி விடுவாயோ என்று வேதனைப்பட்டேன். நீ என் வாக்கை கேட்டு என் மனதை குளிர வைத்து விட்டாய். இதே சந்தோஷத்தில் உன் வாழ்க்கையை நான் சந்தோஷப்படுத்துகின்றேன். இருக்கும் கவலைகளையும் இருக்கும் நோய்களையும் இருக்கும் வறுமைகளையும் போக்கி உனக்கு அனைத்திலும் வெற்றி கிடைக்கச் செய்கின்றேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.